குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் Armstrong கடந்த ஐந்தாம் தேதி வெட்டி கொல்லப்பட்டார். கொலையின் போது பதிவான சிசிடிவி காட்சிகள் போலீசாரால் நேற்று வெளியிடப்பட்டன. யார் யாரெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டுகின்றனர் என பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து வக்கீல் ஒருவர் கூறியதாவது: Armstrong கொலையின் போது பதிவான சிசிடிவி காட்சிகளை வெட்டி ஒட்டி இப்போது போலீசார் வீடியோவாக வெளியிட்டு உள்ளனர். சட்ட ரீதியில் இது முற்றிலும் தவறானது. ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கின் பின்னணியில் Armstrong உள்ளார். அதற்கு பழிவாங்கவே ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு ரவுடிகளை வைத்து ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றதாக தகவல் உள்ளது. இந்த சூழலில் ரவுடி திருவேங்கடத்தின் என்கவுண்டரை நியாயப்படுத்தும் நோக்கத்துக்காக Armstrong கொலை காட்சிகளை போலீசார் வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ கொலைக்கான ஆவணங்களில் ஒன்று. அதை கோர்ட்டில்தான் சமர்ப்பிக்க வேண்டும், பொதுவெளியில் வெளியிடக்கூடாது. இதனால் Armstrong கொலைக்கு பழிக்கு பழி வாங்கும் சம்பவங்கள் அரங்கேறலாம். அதற்கு போலீசாரே வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். கொழும்பில் கிளப்புகள் வைத்து நடத்துபவர் கிளப் வசந்தன், பணக்காரர். சில நாட்களுக்கு முன் கொழும்பில் புதிதாக ஒரு கிளப் துவங்கினார். துவக்க விழா பிரம்மாண்டமாக நடந்தது. அடுக்குமாடி கட்டடத்தின் முதல் மாடியில் கிளப் துவக்க நிகழ்ச்சிக்கு வசந்தன் சென்றிருந்தார். அப்போது காரில் வந்த இருவர் ஏ கே பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியால் வசந்தனை சுட்டனர். தடுக்க வந்தவரும் சுடப்பட்டார். இருவரும் இறந்தனர். சுட்டவர்கள் தப்பி ஓடினர். விசாரணை நடக்கும்போதே சுடப்பட்ட காட்சிகளை போலீசார் வெளியிட்டனர். கோர்ட்டில் ஆவணமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டிய சிசிடிவி பதிவுகளை எப்படி பொதுவெளியில் வெளியிடலாம்? இதனால் மேலும் கொலை சம்பவங்கள் நடக்க வழிவகுக்கும் என எதிர்ப்பு கிளம்பியது. இலங்கை பார்லிமெண்டிலும் இது குறித்து பேசினர். விசாரணை அதிகாரியை இலங்கை அரசு சஸ்பெண்ட் செய்தது. அதே மாதிரியான நிகழ்வுதான் Armstrong கொலை விஷயத்திலும் நடந்துள்ளது என்றார்.